Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க, தார் ரோடு பேஸில் சுற்றி ஃபென்சிங்கோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை பார்க்குறீங்க. செம்மண் பூமிங்க. வடக்கு கிழக்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வருங்க. கிழக்கு பார்த்து இரநூறு அடி வருங்க, வடக்கு பார்த்து ஐநூறு அடி வருங்க. ஏழ்நூறு அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. ரெண்டு ரெண்டு ஏக்கராக்கு ஃபுல் ரோடு பேஸுங்க. பஸ் ரூட்டு மேலேயே இருக்குதுங்க. மண் செம்மண் பூமிங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பக்கத்துலேயே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. வேறு ஹவுஸெல்லாம் பக்கத்தில் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அருமையான பூமிங்க. ஃபென்சிங் போட்டால் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவாகுங்க. எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பூமிக்கு பேக் சைடு கோயம்புத்தூர்காரர் வாங்கியிருக்காங்க, ஒரு சைடு சென்னைக்காரர் வாங்கியிருக்காங்க, இன்னொரு சைடு கோயம்புத்தூர்காரர் திருப்பூர்காரர் ஒரு சைடு வாங்கியிருக்காங்க. சுற்றியுமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்காங்க. இந்த பூமியோட பின்னாடியும் தோட்டங்க தான் இருக்குதுங்க. எந்த சைடுமே இழுக்காதுங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் சேர்ந்து எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. பஸ் ரூட்டு மேலே நீங்கள் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. இந்த மாதிரி சமசதுரமான ப்ராப்பர்ட்டி இந்த பட்ஜெட்டில் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த லேண்டு மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.